அட மஞ்சா புடவை கட்டு கஞ்சா குடி வரியா,
மஞ்சா புடவை கட்ட கஞ்சா குடி வரியா,
மஞ்சா புடவை கட்டு கஞ்சா குடி வரியா,
மஞ்சா புடவை கட்ட கஞ்சா குடி வரியா, அடி ஆண்டாமல் எழுந்திரு மிஞ்சாரம் பேசுகிறாய்.
மஞ்சள் ஆடையை அணிந்து பச்சை கஞ்சாவை உருகி அதை கரத்திலே வைத்து கசகசவென்று கசக்கி சிறுநீரில் பொருத்தி கல்லோடு கல் உரசி அதிலிருந்து தீப்பொறிகளை எழுப்பி அதை அதனுள் பொருத்தி கரத்திலே வைத்து கப்பு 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 இப்படி அடித்து விட்டு தன்னிலை மறந்து கிடக்கும் போது மக்களுக்கு எப்படி பணியாடுற?
ஜெயமதா, ஜெயமதா, உன்னை பார்க்கின்ற பொழுது உன் மீது கோபம் என்பதே பிறக்கவில்லை.
நம்மளுக்கு எப்படி பணியாடுற?
காரணம் என்ன தெரியுமா?
என்ன என்ன
உன்னை சொல்லி குற்றமில்லை. அரக்கர்கள் எப்பேற்பட்டவர்கள் என்று தெரிந்தும் உமையவள் அத்தனை முறை உரைத்தோம். அவளின் வார்த்தையை கேட்காமல் வந்தேன் அல்லவா? எனக்கு இதுவும் வேண்டாம், இன்னமும் வேண்டாம்.
சரி குடிக்கிற பையா கொஞ்ச நேரம் சொல்றதுக்கு இதுவும் என்ன பொண்டாட்டி சொன்னாலே கேட்டுக்கணுமா? பெண்மக்கள் பாவமாக என்ன தெரியும்? ஆனால் உலகத்திலே குடிகாரனாக இருந்து இவன் தான் முத முத குடியை கண்டுபிடிச்சு கொடுத்தவனே இவன் தான். தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இது மொத்தமும் போதைக்கு காரணமானவனே இவன் தான். இவன் கண்டுபிடிச்சு கொடுத்ததுதான் என்னைக்கு நாடு பூரா நாடு பூரா
ஆ அது என்னமோ நிஜமா சொல்றேன். வாழ்க்கையில பார்த்தா அது இன்னும் உண்மை.
குடிகார பையன்.
அவன் இல்லாத பழக்கமே கிடையாது.
இவனால வந்த வேணா இன்னைக்கு நாடே அழிஞ்சு போச்சு. நாடே குடிகார நாடா நிக்குது, நாடே தம் அடிக்கிறவனா இருக்கணும்.
தூங்க கூட எழுப்பி குடி குடி சொல்றான்.
இப்படிப்பட்ட ஆஹ் மச்சான் வா மச்சான் கட்டிக்கிறு சாப்பிடுறியா, இப்படி எல்லாம் பாவமா பாவப்பட்ட ஜென்மங்களை மாற்றியதே நீதான்.
போய்
கிட்டியவன் அறப்பட சொன்ன மனம் முடித்தாய். அட கிட்டியவன் அறப்பட சொன்ன மனம் முடித்தாய்.
அண்ணாத பொண்ணு பாவம், அப்பா அம்மா துணி துவைக்கிறாங்க ஆத்த ஆத்துல. அம்மா அப்பா துணி துவைக்கிறாங்களேன்ட்டு சரி ஆடைகளை ஊர் ஆடைகளை துவைக்கிறாங்க அவங்க. இது அவங்களுக்கு சாப்பாடு ஏற்று முடிச்சுப்பா. கஞ்சி கடையத்தை சுமந்து செல்கிறார் அந்த பெண்ணானவள். ஆனால் கலப்படம் இல்லாத ஒரு பாலாக அந்த பெண்ணானவள் போகிறார். ஆனால் கஞ்சி பாலை எடுத்து செல்கிறான் இந்த கயவன். அந்த இடத்துல போய் அண்ணா உண்ணாமலை என்று சொல்லக்கூடிய பெண்ணானவள் கஞ்சி கலையம் சுமந்து செல்லும் போது இவர் அண்ணாமலை என்றவரு அந்த பின்னால போறார். எதற்காக? ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தங்கையாகவும் தவக்கையாகவும் நினைப்பதே மனித இயல்பு.
இல்ல நான் சொல்றேன்னா அது அடுத்து நான் வரேன், அந்த அந்த லைனுக்கு வரேன். தாயாகவும் தங்கையாகவும் தமக்கையாகவும் நினைக்க வேண்டும். ஆனா இவன் என்ன பண்றான், அந்த பொண்ணை போய் பின்னா பிடிச்சிக்கிறான். இன்னைக்கு அன்னைக்கு அவன் கத்து கொடுத்தா இன்னைக்கு செய்யறான் பசங்க. முதல்ல இவர் காட்டி கொடுத்தாரு, காட்டி கொடுத்த மாதிரி தான், வேற யாரும் காட்டி கொடுக்கல. இதுக்கும் அவர்தான் காரணம். அப்படி
ஜெயமதா, அது எப்பேற்பட்ட சம்பவம் தெரியுமா?
வாய் மேலே அடிச்சிடுவேன் நான், கோவம் வந்தா வாய் மேலே அடிச்சிடுவேன்.
என்னையா
அப்படி உண்மையான பெண்ணானவள், கஞ்சி கலையம் சுமந்த பெண்ணானவளை சேலையை பற்றி இணைக்கின்றார். அந்த பெண்ணானவள் சும்மா இருப்பாளா? பெண்ணாக இருந்தாலும் தன்னால் எதிர்க்க முடியாததால் தன் வாயினால் ஐயோ அம்மா அப்பா ஓடி வாருங்கள், ஓடி வாருங்கள். யாரோ ஒரு கயவன், யாரோ ஒரு கயவன் என் கற்பை சூறையாட பார்க்கிறான். அப்பா கதை சொல்றது கேட்டு உட்காந்துக்கிறார். எவ்வளவு கொழுப்பு பார்ப்பான். யாரோ ஒரு கயவன் என் கற்பை சூறையாட பார்க்கிறான், என்னை காப்பாற்றுங்கள். வண்ணாருங்கெல்லாம் துணி வச்சுட்டாங்க. வண்ணாரெல்லாம் அவன் கையில என்ன இருக்கும்? ஈர துணி தான் இருக்கும். வந்தாங்க இவரை சாத்தி செலவுகள்லாம் வச்சுட்டு மாங்கு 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 மாங்குன்னா, ஐயோ நான் திரு என்று சொல்லக்கூடிய ஆண்டவன், என்னை அடிக்காதீர்கள். நான் அண்ணாமலை என்று சொல்லக்கூடியவன், உண்ணாமலை என்று சொல்லக்கூடிய இந்த பெண்ணானவரை சிறையடைத்து செல்வதற்காக வந்திருக்கின்றேன் என்று சொல்லி அந்த இடத்துலயும் ஓத வாங்கணும். ஓதப்பட்டு செஞ்ச மொத மொத ஓத வாங்கணும்னு உதையை கற்றுக் கொடுத்தவர் இவர் தான். உத வாங்கணும், இப்படிதான் உத வாங்கணும்னு கற்பித்து கொடுத்தவனே நீதான். ஆமா, உல இது உன்னை பார்த்து எனக்கு என்னடா சொல்றதுன்னு தெரியல, பாவமா இருக்குது, சொல்றதுக்கு அச்சமா இருக்குது. ஏன் இஷ்ட தெய்வமா இஷ்ட தெய்வமா கூட.
ஜெயமதா,
அதனால நாமெல்லாம் பூலோகத்திலே கூட்டம் போடுகின்றோம். எதற்காக? கோவிலை கட்ட வேண்டும், குளத்தை வெட்ட வேண்டும், நல்ல நல்ல மரங்களை நட வேண்டும், நாடு சேமமாக கிராமம் சேமமாக இருக்க வேண்டும் என்று கூட்டம் போடுகிறோம். நாம பூலோகத்துல போடுறோம்பா, மேல் உலகத்திலே இவங்க கூட்டம் போடுறாங்க. என்னன்னு பூலோகத்துல ஒரு பொண்ணுக்கு தொடையில மச்சம், அதை எவன் பார்த்து வரவன்? நாமெல்லாம் எதை செய்யறோம்? ஆண்டவனுக்கு திருவிழா செய்யணும்னு நாம கூட்டம் போடுறோம். இவங்க எல்லாம் என்ன கூட்டம் போடுறாங்கன்னா, பூலோகத்துல ஒரு பொண்ணுக்கு தொடையில மச்சம், எவன் பார்த்து வரவன்? தேவையா இது? இது தேவையானதா? பிரம்மனின் படைப்பிலே எத்தனையோ உண்டு, பிரம்மன் படைப்பிலே எத்தனையோ உண்டு. கூணாக இருக்கலாம், குருடாக இருக்கலாம், ஒண்டியாக இருக்கலாம், ஊமையாக இருக்கலாம், எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனா ஒரு பெண்ணுக்கு தொடையில மச்சம் இருக்கும் போது உங்களுக்கு என்னப்பா இருக்குது? பாரதத்திலே துரோணர் மனைவி கிருபாங்கனி அம்மையாருக்கு தொடையில மச்சம்பா.
துரோணருடைய மனைவி கிருபாங்கனி அம்மையாருக்கு தொடையில மச்சம் இருக்கட்டும், தப்பு இல்லை, அவங்க உடம்புல இருக்குதுப்பா. அது எவன் போய் பார்த்துட்டு வரணும்னு கேக்குறாங்க. பார்த்தார் திரு என்று சொல்லக்கூடிய ஆண்டவன், நான் பார்த்துட்டு வரேன். இவன் யாரு? ஆண்டவன். ஒரு ஆண்டவன் செய்யக்கூடிய வேலையா இது? அதே போல அந்த இடத்துல பெரிய பெரியவர் சொல்லிட்டாரு, என்ன பண்றது, நாமெல்லாம் எல்லாம் ஒதுங்கிக்கணும்னு சொல்லிட்டு ஒதுக்கிறாங்க. இவரு பெரியவராச்சா, இவர் கிளம்புறாரு, அங்க போய் பாவு பிச்சாந்தேகி. இவரு பிச்சைக்கார வேஷம் தான் தெரியும், வேற எதுவும் தெரியாது. இவனே ஒரு பிச்சாண்டி பிச்சைக்கார பையன். இவன் பார்த்தான் அந்த இடத்திலேயே பிச்சாந்தேகி என்ற அந்த அம்மையார் ஆலயத்தில் போய் கூக்குரல்ல அந்த அம்மையாரானவர், ஐயோ யாரோ ஒரு பெரியவர் வந்து விட்டார்கள், தவயோகி வந்து விட்டார், பாவம் ஒரு ரிஷி புங்கவர் வந்திருக்கிறார், அமுதம் படைக்க வேண்டும் என்று அந்த அம்மா சாப்பாடு எடுத்துக்கின்னு வர்றாங்க. இவர் எதுக்கு வந்துக்கிறாரு? சாப்பிட்றதுக்காக வந்துக்கிறாரு, மச்சம் பார்க்க வந்துக்கிறார், மச்சம். அப்படி இவர் வந்து சாப்பாடு எடுத்தாங்களே, அம்மா சாப்பாடு போடு வானான்னு சொல்ல, நல்லா பெரிய வேலையா பார்த்து போடுமான்னு சொல்லிட்டு நல்லா பப்படப்பான்னு உக்காந்துக்கிறார். உட்கார்ந்ததும் இவர் ஆடும் என்றால் ஆடும் உலகம், அசையம் என்றால் அசையம் உலகம். பார்த்தான் வாயு தேவனை கூட்டம், அடியா வேகமா காத்தேனா, வாயு தேவன் காத்த வேகமா அடிச்சான். ஆடையானது மேலே எழுந்தது. மச்சத்தை கண்டான், வித்தான வீரியத்தை சோற்றிலே விட்டுவிட்டு சொல்லாத ஆண்மை என்று சொல்லக்கூடிய விந்தானது சோற்றிலே விழுந்து விட்டது. இவன் ஏழ்ந்தான விந்தானது சோற்றிலே விழுந்ததோ அந்த அம்மா பார்த்தாங்க, அச்சத்தால் கூனி குறுகி மூடிக்கொண்டார்கள் ஆடை. இவன் எழுந்து ஓடிட்டான். இவன் ஓடி அந்த அம்மா பார்த்தாங்க, என்னடா பண்றது, சாதத்தை வீண்படுத்தக்கூடாது, உணவை வீண்படுத்தக்கூடாது என்பதற்காக அந்த இலையோடு எடுத்து சென்று தோட்டத்திலே பின்புறமாக இருக்கக்கூடிய அசும் என்று சொல்லக்கூடிய பெண் குதிரையிடம் அந்த சாதத்தை கொடுத்தார்கள். அது பசியின் பீடிப்பில் இருந்ததால் அது எடுத்து உண்டு விட்டது. சாப்பிட்டதும் மூன்றே முக்கால் நாவிக்குள்ள ஒரு குழந்தையாகி அந்த குதிரையின் வயிற்றிலிருந்து ஒரு குழந்தை வருகிறது. அஸ்வம் என்றால் குதிரை. குதிரையின் வயிற்றிலே ஒரு குழந்தை பிறக்கிறது. அதற்கு அஸ்வத்தின் வயிற்றிலே பிறந்ததால் அஸ்வத்தாமன் என்று பெயர் சூட்டுகிறார்கள். பாரத்தில் அவனுக்கு ஒரு இடம், தனி இடம். அப்படி அசிங்கமான காரணத்துக்கெல்லாம் காரண கர்த்தாவாக விளங்கக்கூடிய நீ பார்த்தாலே கேவலமாக இருக்கிறது. மாரியா, ஆமா புலால் சாப்பிட மாட்டீங்களா?
கிடையவே கிடையாது.
ஆமாம்பா, கறி சாப்பிட மாட்டேன். சிவ சைவ ஹோட்டல் இவர் பேர்ல தான் எல்லாம் நடக்குது. கறி சாப்பிட மாட்டாரு, மாமிசம் சாப்பிட மாட்டார். மாமிசம் என்பது சாப்பிட மாட்டீங்க.
அறவே பிடிக்காது.
சிறுத்தொண்டனுக்கும் வெங்காட்டு நங்கைக்கும் சீராளன் என்ற ஒரு அழகு குழந்தை. அவங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை தான் இருக்குது. அவங்க அண்ணா தினமும் அமுது படைக்க வேண்டிய கட்டாய கட்டாயத்தில் இருக்காங்க. ஏனென்றால் அவங்க அமுத படைத்து சொர்க்கத்தை பார்க்க வேண்டும் என்று, ஆண்டவனை பார்க்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் விருது தினமும் ஒரு பரதேசிக்கு அமுது படைப்பது வழக்கம். அப்படி ஒரு பரதேசிக்கு அமுது படைக்கின்ற நேரத்திலே இவர் பாக்குறாரு, அந்த இடத்துக்கு போய் இவங்க எப்படி எப்படி இவங்க அமுது படைக்கிறாங்க பாக்கணும், நாம கேட்கறது கொடுக்குறாங்க. அங்கேயும் பாபு பிச்சாந்த பிச்சைக்காரன் தான் இவன், கடைசி பிச்சைக்காரன் தான், குடிகார பொம்பளை பொறுக்கி பிச்சாண்டி. அந்த இடத்தை பிச்சாண்டி என்றது அந்த அம்மையார் அந்த நேரம் நெருங்கு வரை யாரும் வரவில்லை, அமுது கேட்க யாரும் வரவில்லை. இவர் மாய்கையால் அனைத்தையும் நிறுத்திவிட்டார். அவங்க யாருன்னா சோறு போட்டா தான் மறுபடியும் அவங்க சாப்பிட முடியும். இவன் அந்த சோத்துல மண்ணை போறதுக்கு வரான். பார்த்தான் அங்கிருந்து வந்து, அம்மா சாப்பாடு போடுறீங்களா? போடுறோம் ஐயா, உட்காருங்கள் சாப்பாடு போடுறோம். நான் கேட்பதை போடுவீர்களா? இங்கு வைக்கிறான், நான் கேட்பதை போடுவீர்களா? அவங்க ஜாகிரதையா அவங்க ஜாகிரதையா சொல்றாங்க, எங்களிடம் இருப்பதை கேளுங்கள் தருகிறோம், இல்லாததை கேட்காதே தரமாட்டோம். எங்களிடம் இல்லாததை கேட்டால் தர முடியாது, இருப்பதை கேட்கிறோம். இவனும் உஷாரா என்ன பண்ணிட்டான், ஆஹ் இருக்கிறதையே கேட்கிறேன், இல்லாத கேட்க மாட்டேன், இருப்பதை கேட்கிறேன். என்ன வேண்டும் சுவாமி? எனக்கு பிள்ளை கறி வேண்டும். அந்த குழந்தை தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும். அந்த குழந்தையை தாய் தான் தலைபிடிக்க வேண்டும், தந்தை தான் கழுத்தை அறுக்க வேண்டும். அந்த கலசம் புள்ளியை கொண்டு அறுத்து எடுத்து கறியாக சமைத்து எனக்கு படையலாக கொடுத்தால் நான் சாப்பிடுறேன். ஒரு தவயோகி யாராவது கேட்பார்களா? தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் யாராவது கேட்பார்களா? முனி புங்கவர்கள் வாய் திறந்து இதை சொல்வார்களா? இவன் சொன்ன அந்த இடத்தை தவயோகியாக சென்று பிச்சைக்காரனா சென்று அந்த வீட்டுல கேட்கலாம், பிள்ளைக்கறி போடுவீர்களா? பார்த்தார்கள், ஏதோ இதிலே ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கிறது. இந்த சூட்சமத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சரி, தெளிவடைந்து நாங்கள் படைக்கின்றோம், அமுது படைக்கின்றோம் என்று சொன்னதும் அப்படியே ஆகுது. அந்த அம்மையார் ஓடுறாங்க. பாடசாலையிலே குழந்தை இருக்கிறது, ஐந்து வயது சிறுவன், மகனே சீராரா என்று கூப்பிடுகிறார்கள். அந்த குழந்தையானது கோவ் என்று சொல்லக்கூடிய பசு பசு அம்மானு ஓடியாருமே பசுவை தேடி, அது மாதிரி அம்மானு ஓடியாரு அந்த குழந்தை. அதுக்கு தெரியாது தன்னை கொல்ல போகிறார்கள், நம் உடலை அறுக்கப் போகிறார்கள் என்று அந்த குழந்தைக்கு தெரியாது. அந்த குழந்தை வருகிறது. தாயார் தலை பிடிக்க,
தாயா தலை பீடிக்க தந்தையா தரம் இருக்க.
தாயார் தலை பிடிக்க, தந்தையவன் திறமறுக்க, தாயானவள் தலைபாகத்தை பிடிக்கின்றார், தந்தையானவன் கழுத்தை அறுக்கின்றான். அந்த குழந்தைய அங்கங்கள் பின்னப்படாம இருக்கணும். ஒரு ஒரு அங்கங்கள் கூட பின்னப்படக்கூடாது. கண், காது, மூக்கு அத்தனையும் தனித்தனியாக தனித்தனி தனித்தனியாக பிரித்து எடுத்து அந்த குழந்தையை அறுத்து சமைக்க வேண்டும். வகை வகையாய் சமைத்தார். வகை வகையாய் சமைத்தார். முடிவெடுத்து பாருங்கள் சாமி என்று மகிழ்ச்சி அழைக்கின்றாரே. சாமி பாத்தீங்களா, எங்களுக்கு இருந்த ஒரே ஒரு குழந்தை, அதை அறுத்து கறியாக சமைத்து இதோ வைத்திருக்கிறோம். ஆமா, தலைவாழை இலை வளர்ப்பி
தலைவாழை இளவரப்பி உம்மை முண்டாடுத்து
தலைவாழை இலை வளர்ப்பி சாதாரண துயரினாலே சாதாரண துயரினாலே ஆளாமல் துணிந்த காலை சாமி சமைத்து வைத்து விட்டோம், சாப்பிடுங்கள். நீங்கள் கேட்டது பிள்ளை கரிதானே, எடுத்து வைத்து விட்டோம், சாப்பிடுங்கள். இவர் பார்க்கிறார், என்னடா இது, எதை செய்தும் இவரை மாற்ற முடியவில்லையே என்று அங்க ஒரு இக்கு வைக்கிறான். ஆனால் அமுத வளைக்கும் வரை கண்ணிலே நீர் சொரிய கூடாது. கண்ணில தண்ணி வந்தா எனக்கு ஏத்துக்காது, அது ஏர்மையற்றதாக போய்விடும். அவங்க சுக்க துக்கத்தையும் அடக்கி கொண்டு தன் மகனை எடுத்து வைத்து அந்த உடல்லாம் எடுத்து அடுக்கி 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 வைக்கிறாங்க. எடுத்து வைக்கும் போது சாப்பிடுங்க சுவாமின்னு அங்க இவர் உட்காந்துக்கிறார். உட்கார வேண்டியது சாப்பிட வேண்டியதானே, உட்கார்ந்தவர் சாப்பிட வேண்டியதானே. உனக்கு கேட்டதை கொடுத்து விட்டார்கள், இல்லை என்று சொல்லவில்லை. கொடுத்ததை சாப்பிட வேண்டியது தானே. இவன் எதுக்கு வந்துக்கிறான்? சாப்பிடறதுக்காக வந்துக்கிறான். இல்லை, பார்த்தான், என்னுடன் அமர்ந்து உண்ண இன்னொரு குழந்தை தேவை. குழந்தை இல்லாத வீட்டிலே நான் அமுது விளங்குவது கிடையாது. குழந்தை இல்லாத வீட்டுல நான் அமுது அருந்துவது கிடையாது. அதனால என் பக்கத்துல ஒரு குழந்தை உட்கார்ந்து இருந்தா தான் நான் சாப்பிட முடியும். பார்த்தார்கள். அரகரா சிவா ஐயா.
ஐயா நல்ல வீடுங்க.
கேட்கிறவங்களுக்கு மனவேதனையாக இருக்கு. பார்த்தான் அரகரா சிவசிவா என்னதான் அப்படியே உனக்கு சில்லுன்னு ஆயிடுச்சு. என்னன்னா நம்மளை பெருமையா சொல்லிட்டாங்கடா, அதை வாருங்கள் குழந்தை வருகிறது என்று சொல்லாமல் எழுந்து ஓடிவிட்டான். திரு என்று சொல்லக்கூடிய ஆண்டவன் உன்னை கேவலமாக பேசுகின்றேன், உன்னை பற்றி கேவலமாக நினைக்காதே. ஆண்டவனான நீ அடிமட்டமான செயல்களை செய்து விட்டாய். அதனால விடை தராமல் நான் உன்னை ஏசு ஏசிவிட்டேன். முடிவாக கேட்கிறேன், நீ கொடுத்த வரத்தை என் கரத்திலே கொடுக்க முடியும் சொல்.
ஜெயமதா, கொடுத்த வரம் கொடுத்ததே, அதிலே மாற்றம் என்பது கிடையாது. நான் கொடுத்த வரம் நிச்சயம் உனக்கு பலிக்கும்.
அதனால கரத்திலே கொடுக்க முடியாது.
விதி யாரை விட்டது?
<laughs>